வேதத்தை சொல்ல சொல்லப்பட்ட ப்ராஃபஸிஸ் நிறைவேற போகிறது. அதில் அதனால் அந்த அது வழி தான் இந்த படை வீரர்கள்லாம் வருவாங்க, தேவனோட சண்டை போடுறதுக்காக வருவாங்க. இது பின்னால் பின்னால் படிக்கலாம். இது நம்ம முதல் முதல்ல இருக்கிறோம். இப்போ இந்த ஆறு உண்ட உண்டான கதையை படிச்சுட்ருக்குறோம். இப்போ நாலாம் ஆட்டுக்கு ஐப்ராத்து என்று பெயர். இதை வந்து பதினஞ்சாவது வசனமா
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து
அது கூப்பிட்டு அந்த கையை பிடிச்சி கூப்பிட்டாரு, மகனே வா உள்ள. இப்போ எங்கேயாவது கம்பெனியில் வேலைக்கு போனால் அப்படி தானே கூப்பிட்டு வருவாங்க. கூப்பிட்டு உங்கள் ஹெச்ஆர் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு இதுதான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி இங்கே அவரே கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுறாரு? ஆ
அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அதான் பண்படுத்து, நீ இதுலேருந்து என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் இதை உன் கையில் விட்றேன், ரெஸ்பான்சிபிலிட்டியை உன் கையில் விட்றேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. ஆனால் ஒரு கேவியட் ஒன்று போட்டார், நீ எல்லாத்தையும் சாப்பிடலாம், அந்த நன்மை தீமை அறிகிற இதை வண்டி சாப்பிடாத அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டார். இதை இன்னொரு நாள் பார்ப்போம். இதுக்கு முன்னால் இதுக்கு இணையாக ஒரு வசனம் ஒன்று, இது புதிய ஏற்பாட்டில் மத்தேயு இருபத்தஞ்சாவது அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். நம்ம புரிஞ்சுக்கணும், இது கர்த்தருடைய ரெண்டாவது வருகையில் இது நடக்கும்னு, இந்த மாதிரி தான் நடக்கும்னு போடப்பட்டு போட்டிருக்கு. மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். இது ஏன் எடுக்கிறேன்னா, இதை அறிஞ்சிக்கிட்டிங்கன்னா நம்ம பர்பஸ் என்ன, பூமியில் உருவாக்கப்பட்டது நோக்கம் என்னன்றது கண்டுபிடிச்சிக்கலாம். பதினாலு பதினாலாவது வசனம்.
அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது.
ம் ம் பார்த்தீங்களா, அவரே சொல்கிறாரு, தன்னுடைய இது எல்லாத்தையும் எடுத்து மனுஷங்கிட்ட கொடுத்துட்டாரு. கொடுத்து நீ பார்த்துக்கோப்பா, நான் போயிட்டு வரேன், நான் போகிறேன், இந்த உலகத்தில் வந்தேன், ரெண்டாயிரம் வருஷமாக உங்கள் கையில் கொடுத்துட்டேன், நீ பார்த்துக்கோ. இது வேற இல்லாமல், இது இல்லாமல் இதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே அவர் பூமியில தான் இருக்கார். மனுஷனை கொண்டாந்து தேட்ட தோட்ட தேட்டத்தில் உட்கார வச்சுட்டு நீ பார்த்துக்கோ, உனக்குள்ள திறமைகளை வளர்த்துருக்கேன், உனக்குள்ள திறமைகளை வைத்திருக்கிறேன். சரி, இப்போ பாருங்க,
அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக.
அவனவனுடைய திறமை, அதை இங்கிலீஷில் எப்படி போட்டிருக்கு? திறமைக்கு. ஆ பதினஞ்சாவது வசனம்.
To one he gave five bags of gold, to another two bags, and to another one bag, each according to his ability.
Ah this is called ability. டேலண்ட்ன்றது ability. ஒரு ஒரு சா ஒரு இதை கொடுத்தா அதை பெருசாக்கி வர்த்திக்க பண்ணி உருவாக்கி அதுலேருந்து நிறைய ப்ரொடியூஸ் சப் ப்ராடக்ட்ஸ் உண்டாக்குறது.
இந்த வேலையை ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் கொடுத்தாரு. அது உங்ககிட்டையும் இருக்குது, எங்கிட்டையும் இருக்குது. இப்போ வந்து ஒரு நல்ல மனுஷன் என்ன பண்ணுவான்? நிறைய உற்பத்தி பண்ணுவான். இதை தான் கர்த்தர் எதிர்பார்க்குறாரு. சோம்பேறி மனுஷன் சும்மா இருப்பான். இங்கே ஒருத்தர் இருந்தார், அது மாதிரி சும்மா இருப்பார். என்ன வேலைன்னா ஊழியம் செய்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா இருப்பார். அப்படி இல்லை, கர்த்தர் சோம்பேறிகளை வெறுக்கிறாரு. இதை அவர் கேட்டுட்டு இருப்பாருன்னு தான் தெரியும், அதனால தான் சொல்கிறேன் தெரியுமா. சோம்பலால் உள்ள சோம்பல் உள்ள ஊழியக்காரனே சொல்கிறாரு, சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க, தயவுசெய்து. உங்களுக்குள்ள கர்த்தர் என்னத்தை வைத்திருக்கிறார் டெய்லி ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. That's one of the reasons we have we are studying. இப்போ போய் க காலேஜுக்கு எதுக்கு படிக்கிறோன்னா, நம்ம ஊரில் ஸ்டடீஸே தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. எப்படின்னா, நீ போய் படிக்கணும், ஸ்கூல் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், அப்புறம் இது படிக்கணும், இது படித்தோன்னே வேலை பண்ணணும், அப்புறம் கல்யாணம் பண்ணணும், அப்புறம் no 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 come on, think a lot. எப்போ பண்ணணும்னு கேட்டேன்னா, நான் எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கேன்னு இந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்க. என் பே பேர குழந்தைங்களுக்கு நான் அமெரிக்காவில் பார்க்குறேன், அதுங்களை இஷ்டப்படி விட்டுறாங்க. அதுக்கு அதுங்களை டேலண்ட்டை சர்ச் பண்ணுறாங்க, அதுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அது அதுங்களை ட்ரெயின் பண்ணுறாங்க. Then they are successful. That's the reason, one of the reasons that the western countries are very successful, innovative and creative. இது நம்ம வந்து எஜுகேஷன் சிஸ்டமே இன்னும் பிரிட்டிஷ் எஜுகே எஜுகேஷன் அந்த காலத்தில் இருந்தது போல் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி இப்போ ஃபெயிலியர். இன்றைக்கி தேவை என்னென்னா, இப்போ வந்து இப்போ ஏஐ கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ ஏஐக்கு ட்ரெயின் பண்ணோம், அதுதான் முக்கியம். நேற்று ஒரு ப சின்ன வாலிப பையன் வந்து அவன் ஒரு கம்பெனி வச்சுருக்கானா, அவன் ஏஐக்கு எல்லாரையும் ட்ரெயின் பண்ணுறான்னா, அதில் இப்போ சேட் ஏதோ ஒரு இதை போட்டுட்டு வச்சுக்கிட்டு அவன் இங்கிலீஷ் ட்ரெயினராக இருக்கிறானா, அதை வச்சு சரி அவனுக்கு தன்னை இது தெரியுது. அப்போ அவன் சொல்கிறான், வயசுக்கும் இதுக்கும் வித்தியாசம் கிடையாது, எல்லாருக்குள்ளேயும் தாளந்து இருக்குது. இதை ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டால், நம் நம்ம கிறிஸ்தவ மக்கள் சோம்பேறிகளாக சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் சொல்கிறேன், இது மாதிரி சுத்தாதீங்க. உள்ளக்குள்ளே நிறைய டேலண்ட் வச்சுருக்கீங்க, அந்த டேலண்ட் எடுத்து பயன்படுத்துங்க அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக. இப்போ உங்களுக்கு அதிகமாக வேணும்னு கேட்டிங்கன்னா அதிகமாக ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்குள்ளே இருக்கிறது நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரை கேளுங்க. அவர் சொல்லிக் கொடுப்பாரு, ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பாரு. அது செய்யாமல் நீங்கள் ஓன் மெத்தடாலஜி ட்ரை பண்ணீங்க, it will be a failure. அதுதான் இந்த வசனம் படிக்குது. நான் ஏன் அந்த வசனத்தை கொண்டு வந்த ரீசனுக்கு அதை அதுதான் கொண்டு வந்திருக்கேன். பதினஞ்சாவது வசனம் படிக்க, அவன் தமிழில் வசிங்க.
அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக.
திறமைக்கு தக்கதாக, திறமைக்கு அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, திறமைக்கு தக்கதாக.
இயேசுநாதர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. Owner of the world is using this word. யோசனை பண்ணி பாருங்க. அப்போ ஒரு ஆளு திறமை குறைவாக படிச்சிருக்காரு, இல்லை, பர்பஸ் வித்தியாசம் ஆகுது ஒவ்வொரு மனுஷனுக்கும். ஒருத்தனை டாக்டராக படிச்சிருப்பாரு, ஒருத்தனை இன்ஜினியர் ஆகணும்னு படிச்சிருப்பாரு, ஒவ்வொருத்தனை ஒவ்வொரு மாதிரி. அந்த டாக்டரை கொண்டு வந்து அவனை போய் வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் விட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு உண்மை பண்ண முடியாது. அவனுக்கு இருக்கிறதெல்லாம் டாக்டர் பண்ண. நம்ம ஊரில் இப்போ நம்ம நம்ம பிள்ளைங்களே படிக்கும்போது நானே நானும் பண்ணியிருக்கேன் அந்த தவிர, பிள்ளைங்களை படித்த உடனே நீ என்ன ஆகுற, இப்படி ஆகுறியா, ஆ இப்படியா இப்படியா இப்படியா, இதுதான் எனக்கு ஆசை. நம்ம ஆசையை அவர்கள் மேலே திணிக்கணும். அது மாதிரி திணிக்காதீங்க. கர்த்தர் அவங்களுக்குன்னு ஒரு இதை பண்ணி தான் வச்சிருப்பார். அதில் தான் சொல்கிறேன், அவர் தகப்பன், அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு தகப்பன், அவருக்கு தெரியும் எப்படி என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. இப்போ திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாளந்தும், ஒரு இடத்தில் ரெண்டு தாளந்தும், ஒரு இடத்தில் ஒரு தாளந்து. ஏன் அவங்ககிட்ட ஒரு தாளந்து இருக்கிறவங்ககிட்ட அஞ்சு தாளந்து கொடுக்கல? ஏன்னா அதுக்கு திறமை இல்லை, யூஸ்லெஸ்ன்னு தெரியும். கேட்கவே கொடுமையாக இருக்குல்ல, என்னடா ஆண்டவரே பச்சை பாகம் பா பச்சைபாதம் இல்லாத தேவன் இப்படி பார்க்குறாரேன்னு. இல்லை, அவனுக்கு அவ்வளோதான், அவனால் செய்ய முடியாதுன்னு தெரியும். சில பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க, இதுதான் செய்ய முடியும் அவங்களால தெரியும். சீக்கிரம் அவங்கள கூட்டிட்டு போகிறது நல்லது, பூமிக்கும் பாரம் இல்லாமல். திருவிழா அதிகமாக வாழ்ந்தா நம்ம அப்படி செய்ய முடியாது. நிறைய சில பேர் நிறைய geniuses, they also die very fast. Anyway, இதை பாருங்கள், ஐந்து தாளந்தும் ஒரு இடத்துல ரெண்டு தாளந்தும். இது மணக்க மறக்கவே மறக்காதீங்க. இதுவும் ஜெனிசிஸ் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தோட்டத்தில் கொண்டு வந்து அங்கே வைக்கிறாரு. வச்சுட்டு நீ பார்த்துக்கொன்றாரு. அதாவது இதுதான் என்னோட இது, நீ இதை இதை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ இதை ஃபுல்லாக பார்த்துக்கோ. கொஞ்சத்தில் உண்மையை உள்ளவனாக இருந்தால் அநேகத்தின் மீது அதிகாரம் வைப்பேன்னு ஒரு வசனம் சொல்லும். அது ஏன் சொல்லுதுன்னு சொன்னீங்கன்னா, if you don't know the responsibility here, you can இப்போ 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 கரண்ட் டைமில் இப்போ if you don't know what is your responsibility at the age of eighteen, you will never know your responsibility at the age of fifty. You will never know you, when you become sixty, you, you become a old person, what is your responsibility தெரியாது. அது உள்ளக்குள்ள பத்திக்கிட்டு எரியும் உங்களுக்குள்ள. அந்த பத்திட்டு எரியறது, இதுதான் நான் கற்றுக்கணும், நான் இன்னும் வரணும், நான் இன்னும் நான் நிறைய நிறைய க்ரியேட்டிவாக இருக்கணும். It's not money, it's not money, it's about talent. God talks about talent. Increase. ஒரு ஒரு ப்ராடக்டை ஏதாவது ஒன்று இன்க்ரீஸ் பண்ணணும்னா அது டேலண்ட்டு, கண்டுபிடிப்பு, கண்டுபிடிச்சி அதை இன்க்ரீஸ் பண்ணலாம். சரி, இப்போ பாருங்க. ஆ பதினாறு பதினாறு
ஐந்து தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளைக் கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு
ம் ம் வியாபாரம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி, நல்லா கவனிங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ணுறான்.
வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தான்.
அதாவது என்ன பண்ணுறான், ஐந்து தாலந்தை கொடுத்தவன் வேறொரு ஐந்து தாலந்தை சம்பாதிக்கிறான். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈல்டு இருக்குது அவங்ககிட்ட. நாங்கள் பிஸ்னஸ் பண்ண, நான் ஒரு பிஸ்னஸ்காரன் நான் இருந்தேன். அதனால் பிஸ்னஸை பற்றி நான் ரொம்ப இது பார்ப்போம். ஏன் யார் ஈல்டு பண்ணுவா ரொம்ப, யார் ப்ரொடியூஸ் பண்ணுவா மோர், அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கப்படும். இது லா, நேச்சுரல் லா. இதுக்கு ஆண்டவர் நியமிக்கப்பட்டது. ரைட்டு. அடுத்து அடுத்த வசனம்.
அப்படியே இரண்டு தாலந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாலந்தை சம்பாதித்தான்.
வேறு ரெண்டு த அவன் எல்லாருமே வேலை செய்கிறாங்க. வேலை செய்து வேற ஒரு ரெண்டு ரெண்டு தாலந்து சம்பாதிக்கிறான். ஆ
ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான்.
ஆ பார்த்தீங்களா, இன்னைக்கு இந்த புத பணம் இல்லை, அது it's a talent. இதை புதைத்து வைக்கிறது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் இப்படி தான் உட்காந்துருக்காங்க. நான் ஏன் வேலை செய்யணும்? கர்த்தர் எலியாவுக்கு போஷித்த மாதிரி காகத்தை கொண்டு போஷிப்பாருன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது, சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது. This is wrong. எலியாவுக்குன்னு ஒரு ஒரு இது இருந்துச்சு. அவர் செய்த மாதிரி நம்ம செய்ய முடியாது. அவருடைய காலிங்கே வேற, சாமுவேலோட காலிங் வேற, ஒவ்வொருத்தரோட காலிங் வேற, உன்னோட காலிங் வேற. What is your calling? What is the purpose you been created? நான் எதுக்காக உருவாக்கப்பட்டேன்? ஆண்டவர்கிட்ட ஒரு நாளாவது கேட்டிருக்கோமா? இது இது வரைக்கும் சொல்லிக் கொடுக்கல, யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. போய் கேளுங்க. Lord, for what you created me? What is the purpose of me? Why you sent me into the earth? What you want expect me to do? நான் எனக்கு கொடுத்துருக்கிற இந்த வயசு, இந்த வயசில் நான் என்ன பண்ணணும்? நான் இன்னொன்று இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு வந்து உங்களுக்கு காமிக்கணுமா? எப்படி எந்த இந்த எந்தெந்த மெட்டீரியலை காமிக்கணும் அப்படின்னு கேளுங்க.